one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு கிரகமும் இந்த 12 ராசி வீடுகளில் எந்த இடத்துலேருந்து திசை நடத்தினா அந்த திசை நல்லாயிருக்கும் அல்லது எப்படி இருக்கும், இந்த திசையோட கெடு பலன்களை குறைச்சிக்கிறதுக்கும் நல்ல பலன்களை கூட்டிக்கிறதுக்கும் என்னென்ன பரிகாரம் செய்யலாம். அதாவது இயல்பான பரிகாரம், மாற்றலாம் முடியாது, கூடுதல் குறைச்சிகள் கொஞ்சம் சில விஷயங்கள் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சில விஷயங்களுக்காக இந்த பரிகாரங்களை என்ன செஞ்சுக்கலாம், அதுவும் இயல்பான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி புதனை பற்றி பார்க்க போகிறோம். புதன்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனத்துக்கு உதாரணமான கிரகம் அப்படிங்கிறது புதன் தான் சொல்லுவாங்க. புதனுக்கு மாயாவி அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. புதன் அப்படின்னு சொன்னாலே அது வந்து திடப்பொருள்லையும் சேராது, திரவ பொருள்லையும் சேராது இல்லையா? அதனால் எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்க அப்படின்லாம் தெரியாது. நிறத்துக்கு நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு போகிறவங்களும் இந்த புதனுடைய ஆதிக்கம் மிகுந்தவர்களாக இருப்பாங்க. ஒரு பிள்ளைக்கு நல்லா படிப்பு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னால புதன் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்குவாங்க. அதனால் புதன் திசைங்கிறது கிட்டத்தட்ட 17 வருஷம். இந்த புதன்கிறது என்னென்னத்தை குறிக்கும் அப்படின்னு பார்க்கும்போதுனா கல்வியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இளமை அப்படின்னு சொல்கிறாங்க. இளமை அப்படின்னு சொன்னாலே இந்த நாட்டில் உள்ள இளைஞர் சக்தி இருக்குல்ல, இளைஞர்கள் இளம் பெண்கள் எதை எடுத்தாலும் அது வந்து புதனை தான் குறிக்கும். புதன் வந்து சாதுரியத்தை குறிக்கும். இந்த ஜோதிடர்கள் அப்படின்னாலும் புதன் தான், வழக்கறிஞர்கள் அப்படின்னு பார்த்தாலும் புதன் தான், ஆடிட்டர்கள் அப்படின்னு பார்த்தாலும் புதன் தான். புதனுக்கு நிறைய காரகத்துவம் சொல்லலாம். ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் உள்ள தொடர்பு, இந்த நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஒரு பகுதியையும் இன்னொரு பகுதியையும் இணைக்கிறது, ஒரு பொருளையும் இன்னொரு பொருளையும் இணைக்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா புதன் தான். புதன் இல்லாமல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்த இணைக்க முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, கம்யூனிகேஷன் அப்படின்னு வரும்போது முதல் காரகத்துவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதனை தான் எடுப்பாங்க. இப்போ புறாவை வந்து தூது அப்படின்னு சொல்கிறோம்ல, புறா வந்து ஒரு வகையில் அதுவும் புதனுக்குரிய ஒரு கிரகம், புதனுக்குரிய காரகத்துவமான பறவை தான். ஏன்னா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா தூது செல்வதற்கு வந்து புறாவை தானே பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி கமிஷன், தூது, அப்புறம் வந்து ஏஜென்சி, இந்த மாதிரி எல்லாமே இடைத்தரகர்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, இது எல்லாமே புதன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அப்போ புதன் வந்து எப்படி திசை நடக்கும்போது இந்த 17 வருஷம் புதன் திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மெயினாக பார்ப்போம். இது எப்படி புதன் வந்து நல்லா இருந்தால் தான் கல்வி நல்லாயிருக்கும். அப்போ புதன் மறைஞ்சதுனாலும் கல்வி நல்லாயிருக்கும்னா எப்படின்னா, இந்த இடத்துல மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னா படித்தது ஒன்றா இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பொருளாதாரம் படிச்சுட்டு வருவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா வெவ்வேறு சப்ஜெக்டில் தத்துவத்தை நல்லா பேசுவாங்க, ஜோதிடம் நல்லா பேசுவாங்க, உலகியல் விஷயங்களை பேசுவாங்க, இப்படி பல விஷயங்கள் இருக்காங்கல்ல. படித்த சப்ஜெக்டுகளை கடந்து உலக விஷயங்கள் நிறைய தெரிஞ்சவங்க இருக்காங்கல்ல, இது ஒரு வகையில் மறைந்த புதனாக ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறதையும் இப்படி சொல்கிறது உண்டு. பொதுவாகவே 6, 8, 12 புதனுக்கு கணக்கன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அப்போ புதன் வந்து 6, 8, 12 மறைஞ்சதுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வரவு செலவு கணக்குகளை வந்து சரியாக வச்சுக்க மாட்டாங்க. வரவு செலவு கணக்குகளை சரியாக வச்சுக்கலன்னா என்ன ஆகும்? கொடுத்ததும் யாருக்கு கொடுத்துருக்கோம், எவ்வளோ கொடுத்துருக்கோம்னு ஞாபகம் வச்சுக்க மாட்டோம். வாங்கினதும் யார்கிட்ட எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுருக்க மாட்டோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பல நேரங்களில் இந்த வருமான வரி அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் நமக்கு கொண்டாந்து விட்டுடும். அதனால் புதன் வந்து 6, 8, 12 யாருக்கு இருந்தாலும் அவங்க வந்து வரவு செலவு கணக்குகளை கூடுமான வரைக்கும் தெளிவாக வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி இல்லை ஒரு டைரியிலையாவது குறித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் புதனை பொறுத்தவரையில் ஒருத்தர் தொடர்ந்து ஒரே கேள்வி கேட்டுகிட்டே இருப்பார். நானும் ஒரு 7-8 வீடியோவை பார்த்துட்டு இருக்கேன். கேந்திர தோஷம்னா என்ன, கேந்திர தோஷம்னா என்ன, அதுக்கு பரிகாரம் என்ன, இதை தவிர அவருக்கு என்ன கெருதத்தில்லை. நீங்களும் கொஞ்சம் தேடுங்களேன். எல்லாத்தையுமே ஏன் என்கிட்டேருந்து எதிர்பார்க்குறீங்க? நான் வந்து ஒரு 10 விஷயத்தில் ஒரு 4-5 தான் சொல்ல முடியும். நான் மட்டும் இல்லை, யாருமே அப்படி தான். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும். நீங்களாக தேடும்போது தான் உங்களுக்கு அதுக்கான விடை கிடைக்கும். அது வந்து பல காலங்களும் உங்கள் மனசில் நிலச்சி நிற்கும். அப்போ இந்த இடத்துல கேந்திர தோஷங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த உபய லக்கணங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த உபய லக்கணங்களுக்கு கேந்திரங்களில், அதாவது 1, 4, 7, 10 குருவோ புதனோ இருந்தால் அது ஒரு கேந்திர தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் கேந்திர தோஷம். இதுக்கு என்ன பரிகாரங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பரிகாரங்கிற விஷயத்தில் எனக்கு பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த புதன் வந்து மிதுன லக்கணமாவோ இல்லை வந்து கன்னி லக்கணமாவோ தனுசு லக்கணமாவோ மீன லக்கணமாவோ இந்த மாதிரி உபய லக்கணங்கள்ல இருந்து புதன் வந்து 1, 4, 7, 10 இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தால் அந்த புதன் வந்து நல்லது செய்கிறத விட கெடுதல் தான் செய்யும் அப்படிங்கிறத இந்த 4 கேந்திரங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால் புதன் வந்து மிதுன லக்கணம் 4ஆம் இடத்துல இருக்குது, உச்சமாக இருக்குது, லக்னத்திலே இருக்குது, ஆட்சியாக இருக்குது, இப்படிலாம் எடுத்துலாம் நீங்கள் அந்த கணக்கு பண்ணிங்கன்னா அதோட ரிசல்ட் வந்து ஒட்டு மொத்தமாக தப்பாக விளங்கிடுங்கிறத நம்ம மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும். பொதுவாக வந்து புதன் வந்து மற்ற லக்கணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 1, 2, 3, 4, 5, 6, 7 இது மாதிரி எல்லா இடங்களுமே நல்ல இடங்கள் தான். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். புதன் வந்து ஜோதிடத்துக்குரிய கிரகம் அப்படின்னு சொன்னதுனால இந்த புதனோட கேது சம்மந்தப்பட்டவர்கள் வந்து ஜோதிடத்தை தொழிலாக எடுக்கிறது கற்றுக்கலாம். ஜோதிடத்தை தொழிலாக எடுக்கிறது மிகப்பெரிய அளவுக்கு நன்மையை கொடுக்காது. சொல்கிற பலன்கள் தப்பு தப்பாக போகும். அடுத்து புதன் வந்து பொதுவாகவே 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம் இப்படி எந்த இடத்துல இருந்தாலும் இந்த 6, 8, 12 தவிர மற்ற இடங்களில் இருந்து திசை நடத்தினா அது நல்லாவே தான் இருக்கும். புதன் திசையில் நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல சிந்தனை ஆற்றல் கிடைக்கும். பொதுவாக வந்து நல்ல வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வழக்கையும் கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணும்போது அதை அற்புதமாக வந்து பிரேக் பண்ணி உடைச்சி கொண்டு வருவாங்க. 2ஆம் இடத்துல புதன் இருக்கிறவங்க வந்து ஏதாவது மிதுன லக்கணத்துக்கு மட்டும் அது செட் ஆகாது. ஏன்னா 2ஆம் இடம் வந்து புதனுக்கு பகை வீடு, அதையும் பார்த்துக்கணும். இந்த புதன் வந்து உபயலக்கணமாக இருந்து கேந்திரங்களில் இருக்கான்னு பார்த்துக்கணும். அடுத்தது மற்ற லக்கணங்களாக இருந்து பாதகஸ்தானம் மாரகஸ்தானங்களில் இல்லாமல் இருக்கிறதான்னு பார்த்துக்கிட்டு தான் இந்த புதனுக்குரிய பலனை வந்து நம்ம சொல்ல வர முடியும். அப்போ புதன் வந்து பொதுவாகவே மற்ற நல்ல இடங்கள்ல இருந்ததுன்னா நல்ல திசை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டு விதமான வருவாய் வாய்ப்புகளை கொடுக்கும். பல்வேறு கல்வியாளர்கள்லாம் போட்டி போட்டுக்கிட்டு வந்து பாராட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து பல்வேறு நூல்களை படித்து ரொம்ப அதில் தேர்வு செஞ்சு மற்றவங்களுக்கு தேவையான அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடுவீங்க. அதே போல் வணிகம் அப்படின்னு வரும்போது வணிகத்தில் கொடிகட்டி பறக்கிற அத்தனை பேருக்கும் புதன் நல்லா இருந்தால் தான் மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆவாங்க. அந்த விற்பனை இலக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, போன வருஷம் இவ்வளோ பண்ணியிருந்தோம், இத்தனை வருஷம் அப்படியே நான் 100 மடங்கு 200 மடங்கு அதிகமாக பண்ணியிருக்காங்கிறாங்கல்ல, இந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் வகுக்கிறது வந்து புதன் தான். அப்போ புதன் நல்லா இருந்தால் தான் வணிகம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் தூதர்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, இதுவும் வந்து வணிகம் தான். அப்போ உலகத்தை இணைக்கிறது எல்லாமே வணிகம் தானே. புதன் மூன்றாம் இடத்துலேருந்து திசையை நடத்தும் போது அது வந்து இரண்டு விதமான வருவாயை கொடுக்குது, அடிக்கடி நிறைய பயணங்களை கொடுக்கும். அதே போல் இரண்டு விதமான தாட்ஸ், இரண்டு விதமான சிந்தனைகள், இரண்டு விதமான வருமானங்கள், ஏதோ ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு விதமான குதிரைகளில் சவாரி செய்கிற மாதிரி அது ரெண்டு விதமான எண்ணங்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும், நல்ல வருமானத்தையும் கொடுக்கும். அடுத்தது நாலாம் இடத்துல புதன் இருக்கிறது நல்ல கல்வியை கொடுக்கும். இது வந்து உபயலக்கணங்களுக்கு மட்டும் பொருந்தாது, நல்ல கல்வியை கொடுக்கும். கல்வியில் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுற விஷயங்களை கொடுக்கும். அதாவது வந்து எல்லாத்துலேயுமே அந்த வந்து ஓரளவு அந்த நல்ல அந்த அடிப்படை வசதிகளுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். கல்வியில் இந்த பல பட்டங்களை படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அது ரொம்ப உதவி பண்ணும். அடுத்தது ஐந்தாம் இடத்து புதன் வந்து நல்ல வியாபார சிந்தனையை, ரொம்ப வணிக நோக்கத்தோட வியாபார சிந்தனை, நுணுக்கமான வியாபார சிந்தனையை வழங்கும். அதே சமயம் ஐந்தாம் இடத்துல வந்து புதன் இருக்கிறது வந்து இந்த புத்திர சம்மந்தப்பட்ட சில விஷயங்களில் சில பாதிப்பு நடத்தும். அதனால் அதை ரெண்டுத்தையும் அனலைஸ் பண்ணி இந்த புதனை வேறு ஏதாவது கிரகம் பார்க்குதான்னு வச்சு தான் இந்த இடத்துல நம்ம முடிவுக்கு வர முடியும். அடுத்தது ஆறாம் இடத்து புதன். ஆறாம் இடத்து புதன்கிறது அவ்வளோ விசேஷமாக சொல்ல முடியாது. பொதுவாக ஆறாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறது நல்லது. இதுபோல் சுப கிரகங்கள் வந்து நல்ல விஷயங்களை கொடுக்காது. இந்த மாதிரி வாயு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும். இருந்தாலும் போட்டியில் வந்து நேரடியாக ஜெயிக்க முடியலன்னா கூட ஒரு பொறுத்தக்கும் இன்னொரு போட்டியில் வெல்வதற்கான அந்த வியூகங்களை வகுத்து கொடுக்குறாங்கல்ல, அதில் வந்து இது நல்லாயிருக்கும். பொதுவாக ஆறாம் இடத்துலேருந்து புதன் வந்து திசை நடத்துதுன்னா அது பெரிய அளவுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது படிப்புகளில் கூட சில தடைகளெல்லாம் கொடுத்துரும், அதெல்லாம் கடந்து தான் மேலே வரணும். அதுக்கடுத்தது ஏழாம் இடத்து புதன். ஏழாம் இடத்து புதன்கிறது ஏழாம் இடம்ங்கிறது வந்து கலத்திரத்தை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா? உபய லக்கணங்களை தவிர மற்ற லக்கணங்களுக்கு ஏழாம் இடத்து புதன் வந்து பாதகஸ்தானத்திலேயோ மாரகஸ்தானத்திலேயோ இல்லாமல் இருந்ததுன்னா வரக்கூடிய மனைவி வந்து ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க, புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, புதனுக்கே உரிய இளமை தோற்றத்தோடு இருப்பாங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கலாம். பொதுவாக ஏழாம் இடத்து புதன்கிறது உபய லக்கணங்களை தவிர மற்ற இடங்களுக்கு ஓரளவு நல்ல நிலையிலேருந்து அந்த திசை வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத மறக்க வேணாம்.
அடுத்தது 8ஆம் இடத்துலேருந்து திசை நடத்துதுன்னா அந்த 8ஆம் இடம் வந்து புதனுக்கு எப்படிப்பட்ட இடம், நல்ல இடமானு பார்த்து எடுக்கணும். இந்த புதனை மற்ற சுபக்கிரகங்கள் பார்த்துருந்தா ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்போ 8ஆம் இடத்து புதனுங்கிறது வேறு மாதிரியான வயிறு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அது இதுவை கொடுத்தா கூட இந்த டாக்குமெண்ட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள், கையெழுத்து போடுறது, இந்த மிஸ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த எழுத்துப்பூர்வமாக நிறைய தவறுகள் வருது இல்லையா? அப்பா பேரை மாற்றி எழுதி போடுவாங்க, போஸ்ட்டில் பாஸ்போர்ட் இந்த மாதிரி சில விஷயங்கள், ஆவணங்களில் இந்த மாதிரி வந்து தவறாக எழுதப்படுற விஷயங்கள்லாம் நிறைய கொண்டாந்து ஆவண சிக்கல்களை கொண்டாந்து விடும். அதே புதன் 8ஆம் இடத்துலேருந்து திசை நடத்தும் போது காலம் முழுக்க இதுக்காகவே கண்ட இடத்துக்கு அலைஞ்சி அலைஞ்சி நேரத்தை விரயம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் பார்த்துக்கணும். அடுத்தது 9ஆம் இடத்து புதன். பொதுவாக வந்து 9ஆம் இடம்ங்கிறது எல்லாமே அது வந்து ஒரு 5 9ங்கிறது பொதுவாக சுபமான இடங்களாக தானே பார்க்குறோம். அப்போ தந்தையார் வழியில் வந்து நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். 9ஆம் இடத்துலேருந்து புதன் திசையை நடத்துதுன்னா அது வந்து புதனுக்கு நல்ல இடமா, பகை பெறாத இடமா இருந்ததுன்னா அது வந்து முழுக்க முழுக்க நல்ல திசையாகவே கொடுக்கும். அதாவது இந்த பாக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, தந்தை வழி கௌரவத்தை கொடுக்கும், தந்தை வழி சொத்துக்கள் சேர்றதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்கல்விகள்லாம் படிக்கிறதுக்கு வெளிநாடு போகிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் 2-3 விதமான படிப்புகள் படிக்கும், ஸ்காலர்ஷிப்பை வாங்கிட்டு படிக்கிறவங்க, இந்த மாதிரி வாய்ப்புகளை அந்த புதன் உருவாக்கி கொடுக்கும். அடுத்து புதன் 10ஆம் இடத்துலேருந்து திசையை நடத்தினா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபய லக்கணங்களை தவிர மற்ற லக்கணங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து திசையை நடத்துனா கணக்கன் பெரிய அளவுக்கு ஆசிரியராக இருக்கும். இல்லை வந்து பெரிய வணிக நிறுவனங்கள், இந்த மாதிரி இந்த பங்கு சந்தை, இந்த மாதிரி இடங்கள்ல முக்கியமாக தீர்மானிக்கிற ஆளாக இருக்கும். ஆடிட்டராக போயிடுவாங்க. வரவு செலவுகளை தணிக்கை பண்ணுறாங்க, அந்த வாய்ப்புகள் அந்த படிக்கிறாங்கல்ல, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், காஸ்ட் அக்கௌண்டன்ட், அந்த மாதிரி இந்த கம்பெனி செக்ரட்டரி, இந்த கமர்ஷியல்லாம் படிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி படிப்பு, அந்த மாதிரி கேரியர்கள் வந்து அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். உபயலக்கணமாக மட்டும் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில். அடுத்தது 11ஆம் இடத்து புதன். 11ஆம் இடத்து புதன்னாலே 11ங்கிறது லாபம், புதனுங்கிறதே வணிகம். இப்போ 11ஆம் இடத்துல புதன் இருக்கிறது எல்லா வகையிலுமே நல்ல லாபத்தை கொடுக்கும். இளைஞர்கள், இளம் பெண்கள் இவங்கெல்லாம் ஒரு நிறுவனங்களில் வேலை பார்த்தாங்கன்னா இவங்களுடைய சப்போர்ட் அனைத்தும் அந்த நிறுவனத்தை நடத்துகிறவங்களுக்கு புதன் நல்லா இருந்ததுன்னா அவ்வளோ பெரிய வாய்ப்புகளையும் ஆதரவையும், இளைஞர்களோட சக்தி வந்து அவங்களுக்கு அதிகமான ஆதரவு இருக்கணும். அதே சமயத்தில் இது வந்து சரளக்கணமாக இருக்கக்கூடாது. சரளக்கணமாக இருக்கிற பட்சத்தில் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து இவ்வளவு நல்ல பலன்களை கொடுக்காது. அப்படி ஒரு 11ஆம் இடத்துலேருந்து திசையை நடத்தும் போது புதன் வந்து சரளக்கணத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கா, இல்லை மற்ற லக்கணங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்ததுன்னா அந்த திசை முழுக்களுமே வந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கு கல்வி, அதுக்கப்புறம் தொழில், தொழிலில் லாபம், மற்றவர்களால் சிறசிறந்த ஒப்பந்தங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அடுத்தது 12ஆம் இடத்து புதன். 12ஆம் இடத்து புதன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வகையில் 12ஆம் இடத்துல சுபக்கிரகம் இருந்து திசை நடத்தினா நல்லா தான் இருக்கும். 12ங்கிறது அயன சயன சுகம்னு சொல்லிட்டோமா, எப்போதும் சாப்பிட்டுட்டு அழகாக தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தால் எப்படிங்கிற மாதிரி மனம் சிந்தனை போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் மருத்துவ செலவுகள் ஒரு பக்கம் வந்துட்டுருக்கும். கூடுமானவரை வெளிநாடுகளுக்கு போகிறவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் நல்லா இருந்ததுன்னா ஒரே நாட்டில் இல்லாமல் அங்கங்கே வெவ்வேறு இடங்களுக்கு மாறி மாறி குறைந்தபட்சம் 2 நாடுகளாவது செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு 12ஆம் இடத்துலேருந்து புதன் திசை நடத்தினா இந்த வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். இப்போ புதனை பற்றி நம்ம ஓரளவு பொதுவாக பார்த்துட்டா கூட புதன் வந்து எல்லா திசை எந்த இடத்துல இருந்து நடத்தினாலும் அது நல்ல பலனாக கொடுக்குற வரைக்கும் அதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கலாம். புதன் திசை வந்து நமக்கு சரியாக வராமல் இருந்ததுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது வட இந்தியாவிலேருந்து வர செல்லக்கூடிய நூல்கள், நம்ம நூல்கள், அப்புறம் மூத்த ஜோதிடர்கள் சிலர் சொல்லக்கூடிய அந்த பரிகாரம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு புதன் புத்தி அல்லது புதன் திசை நடக்கும்போது உங்களுக்கு அந்த பலன் சரியாக வரலன்னா நாம் சொல்லக்கூடிய ஒரு சில பரிகாரங்களை செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு ட்ரையல் தானே தவிர இது நிரந்தரம் அல்ல. ஏன் இதை சொல்லிட்டு சொல்கிறேன்னா, ஒரு பரிகாரத்தால் ஒருத்தவங்களுக்கு நடக்கக்கூடிய திசையோ வாழ்க்கையோ மாற்றி அமைக்கலாம் முடியாது. பரிகாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு வெயிலுக்கும் மழைக்கும் சமம். வெயிலை போய் நம்ம தடுக்க முடியாது. வெயிலேருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு ஒரு மரத்துக்கீழே ஒதுங்கிக்கலாம். அது மாதிரி மழையவும் நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒதுங்கிக்கலாம் அல்லது கொடையை கையில் எடுத்துக்கலாம். இப்படி தான் பரிகாரங்கிறது. உங்களுக்கு புதன் திசை நடந்து இந்த புதன் திசை வந்து நல்ல பலன்களை கொடுக்கலன்னா நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில பரிகாரங்களை செய்து பார்க்கலாம், ஓரளவு பலன் கிடைக்கும். ஏன்னா பல பேர் வந்து செய்து முடித்ததுக்கப்புறம் செல்கிறது தான் நம்ம சொல்கிறோம். பொதுவாகவே வந்து புதன் வந்து கேந்திரங்கள்லேருந்து திசை நடத்துதுன்னா இப்போ 1, 4, 7, 10 இந்த மாதிரி இடங்கள்லேருந்து புதன் திசை உங்களுக்கு நடந்து அந்த புதன் திசை உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கலன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். அதாவது பச்சை நிறத்தில் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எதையும் யூஸ் பண்ணுறதை புதன் திசை வரைக்கும் நிறுத்தி வச்சுக்கணும். அந்த மாதிரி நிறுத்தி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது மது அருந்துறதை கூடுமான வரைக்கும் தடுத்துடணும். மாமிசம் சாப்பிட்றதையும் தடுத்துக்கணும். இது ரெண்டு அதோட ரொம்ப முக்கியமான விஷயங்கள். புதனோட திசை உங்களுக்கு கெடு பலன்களை கொடுத்தா மட்டும் இதை பண்ணணும், இல்லைன்னா செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை ரூம் இருக்கும், அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு சாமி படமாவது வச்சு வழிபட்டுட்டு இருப்பீங்கள்ல. இந்த சாமி படத்துக்கு கீழே என்ன பண்ணணும்னா, கங்கையோட நீர் இருக்கு இல்லையா, ஒரு சொம்பு நீர், கங்கை நீரை பிடிச்சிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருந்தீங்கன்னா போதும், வழிபடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கங்கை நீரை பிடிக்கும்போது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, காசிக்கு போயிட்டு வந்து அந்த கங்கை நீரை பிடிச்சி கொண்டாந்து வீட்டிலலாம் தெளித்து வச்சுருவாங்க. அது செய்யக்கூடாது. ஏன்னா காசிங்கிறது வந்து கர்ம பூமி. பல பேர் தாங்கிற செய்யக்கூடிய அந்த பாவங்களை எல்லாம் கர்மங்களை தொலைக்கிறதுக்காக ஒரு பூமி. அப்போ கர்மங்களை தொலைக்கிற போய் காசியில் முழுறவங்களோட பாவங்கள்லாம் நமக்கு வந்து சேர்ந்துரும் இல்லையா? அதனால் காசியில் இருக்கிற கங்கை வாட்டரை பிடிச்சிட்டு வந்து சாதாரணமாக வீட்டில் தெளிக்கவும் கூடாது, வச்சுக்கவும் கூடாது. காசிலேருந்து எந்த பொருளையுமே வாங்கிட்டு வரக்கூடாது வீட்டுக்கு. ஏன்னா வாங்கிட்டு வந்தால் கர்மத்தை நம்ம சேர்த்துக்கிறோன்னு தான் அர்த்தம். ஆனால் காசிக்கு போகிறதே கர்மத்தை தொலைக்கத்தான் போகிறோம். காசிக்கு முன்னாடியே வரக்கூடிய கங்கை நீரை கலெக்ட் பண்ணி அதை தான் சொம்பில் பிடிச்சி வச்சு இந்த புதன் தோஷம் நீங்கிறதுக்கு நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே புதன் திசை நடக்கிறவங்களுக்கு புதனுக்கு வந்து ரொம்ப கடுமையான பகை கிரகம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, செவ்வாய் தான் சொல்லுவாங்க. செவ்வாயில் குறிப்பாக மேஷத்தின் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஆடு தானே சொல்கிறோம். அப்போ ஆடு வளர்த்திங்கன்னா யாராவது கூடுமான வரைக்கும் புதன் திசை நடந்து அந்த திசை உங்களுக்கு நல்லா இல்லைன்னா ஆடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஆடு வளர்க்குறது கிராமங்களோட சரி, இங்கே யாரும் வளர்க்குறது இல்லை. அதனால் ஆட்டுக்கறி சாப்பிடாமல் நிறுத்தலாம்ல. இதை தான் ஏற்கனவே வேறு மாதிரி சொல்லியிருக்காங்க. மதுவையும் மாமிசத்தையும் தவிர்த்திங்கன்னா இந்த புதனால் வரக்கூடிய தோஷங்கள் கட்டுப்படுத்தும்னு சொல்லிட்டு கூடுமான வரைக்கும் ஆடு வளர்க்குறது மட்டுமல்ல, இந்த ஆட்டுக்கறி சாப்பிட்றதையும் நிறுத்தி வச்சிங்கன்னா இந்த புதனால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள்லாம் தடுத்து நிறுத்தப்படும்னு சொல்லிட்டு நம்மளுடைய பழங்கால நூல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு தெரிந்த வரைக்கும் இது என்னுடைய பரிகாரமாக நான் சொல்லாமல், ஏன்னா எல்லாருக்கும் பரிகாரத்தை நீங்கள் தேடுறதுனால உங்களோட அன்றாட வாழ்க்கையில் உங்களால் என்னென்னலாம் பின்பற்ற முடியுமோ அதனாலே உங்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது. இது எல்லாத்தையும் சேர்த்து புதன் திசை நடக்கிறவங்க அந்த புதன் திசை நல்லா இருக்கவும், புதன் புத்தி நடக்கிறவங்க அந்த புத்தி நல்லா இருக்கு. இந்த கீழ் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு சில பரிகாரங்களை பின்பற்றினீங்கன்னா இது உங்களுக்கு நல்லபடியாக அமையும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.